கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் விழா உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் இவ்வாண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது பேராலய அதிபர் இருதயராஜ் மற்றும் பங்குத்தந்தை தந்தை அற்புதராஜ் ஆகியோர் தலைமையில் நள்ளிரவு விண்மீன் ஆலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் உலக மக்களின் நன்மைக்காக ஜெபிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து இந்திய பாரம்பரியம்படி நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு கிறிஸ்து பூவுலகில் பிறந்த நற்செய்தி வாசிக்கப்பட்டது அப்போது குடிலில் பிறந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பாதிரியார்கள் தீர்த்தம் தெளித்து மகிழ்ந்தனர் பின்னர் குழந்தை இயேசு பிறப்பின் போது பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் ஆற தழுவியும் இனிப்புகள் வழங்கியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பழியில் கேரளா ஆந்திரா தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டனர் கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி வேளாங்கண்ணி பேராலயம் உள்ளிட்ட பகுதிகளில் குடில்கள் அமைக்கப்பட்டிருந்ததுடன் அங்குள்ள வீடுகள் விடுதிகள் என அனைத்தும் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு நகர் முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது

நாம் கொண்டாடுகின்ற நாம் வைக்கின்ற நாட்களுக்கு பிறகு மூன்று கிறிஸ்தியில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நேற்று இரவு மிகவும் கோலாகாலமாக மிகவும் சிறப்பாக கிறிஸ்து பிறப்பு விழாவை மகிழ்வோடு அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திலே கொண்டாடி மகிழ்ந்தோம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மக்களுடைய கூட்டம் ஏராளமாக இருந்து பல மாவட்டங்கள் மாநிலங்களிலிருந்தும் வந்து இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக ஏறக்குறைய லட்சம் மக்கள் கூட்டத்தை கடந்து இந்த விழா மிகவும் சிறப்பாக பக்தி உணர்வோடு இறைவனுடைய அருளாசிரியரை பெறுகின்ற விதத்தில் விண்மீன் ஆலயத்தில் பங்குத்தந்தை அவர்களால் இந்த திருப்பலி நிறைவேற்றப்பட்டு நாங்கள் அந்த திருப்பொலியிலே கலந்து கொண்டு இறை ஆசிரியருக்காக உலக அமைதிக்காக மகிழ்ச்சிக்காக சிறப்பாக ஜெபித்திருக்கிறோம் இந்திய பாரம்பரியத்தின்படி இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா பதினொன்றரை மணிக்கு ஆரம்பித்து பனிரெண்டு மணிக்கு நள்ளிரவு கிறிஸ்து பிறப்பதாக வான தூதர்கள் பாடல் முழங்க மணிகள் சிறப்பாக அடிக்க மகிழ்வோடு அனைவரும் கலந்து கொண்டு கிறிஸ்து பிறப்பு விழா பாடலை பாடி மகிழ்கின்றோம் இன்று அதைத்தான் செய்து நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் இந்த விழா மகிழ்வின் விழா என்பதை அறிந்திருக்கிறோம் ஆகவே வண்ண விளக்குகள் வழியாக மற்றும் மக்களிடையே சமாதானம் அன்பு பெருக வேண்டும் என்பதற்காக வாழ்த்துக்களை கூறி ஒருவர் ஒருவருக்கு கேக்க வெட்டி பகிர்ந்து மகிழ்வோடு வாழ்ந்திருக்கிறோம் இது ஒரு பகிர்ந்த விழா என்றும் அறிந்திருக்கிறோம் கடவுளே மனிதனாகப் பிறந்து நம்மோடு இணைந்து வாழ்ந்திருக்கின்ற கடவுள் நம்மோடு என்ற செய்தியோடு இந்த விழாவை நாங்கள் சிறப்பித்திருக்கிறோம் இதை காணுகின்ற அனைத்து மக்களுக்கும் இறையருள் பெருகி அன்னை வேளாங்கண்ணி தாயின் பரிந்துரை இருந்து மகிழ்வோடும் மனநிறைவோடும் நல்ல உடல் சுகத்தோடும் வாழ அருள் புரிவாராக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி அவர்கள் ரோமிலே அதே நேரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாபெரும் யூபிலி ஆண்டை தொடங்குகின்றார் மாபெரும் யூபிலி ஆண்டு என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டினுடைய தொடக்கத்தை மாலை புகழை ஆரம்பித்து தொடங்குகின்றார் அதனுடைய காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நிறைவு செய்கின்றன எனவே ஒவ்வொரு யூபிளி ஆண்டும் கடவுளுடைய சிறப்பான அருளை அதனால அதனாலதான் ஆண்டவர் இயேசு என்னுடைய பிறப்பிக்கு சொல்லப்பட்ட செய்தி எளியோருக்கு அச்சை செல்லவும் ஒடுக்கப்பட்டு உரிமை வாழ்வு வழங்கவும் சிறைப்பட்டது கொடுத்த தெரியும் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டை அறிவிக்கவும் அந்த அருள் தரும் ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதற்கு அடுத்து நாம் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் தான் இந்த ஜூப்ளி ஆண்டை கொண்டாடுவோம் இதற்கு முன்பாக மூன்றாவது மில்லேனியத்தில் ரெண்டாயிரம் ஆண்டில் நாம் ஜூப்ளியை கொண்டாடினோம் இதனுடைய சிறப்பு என்னவென்றால் இந்த ஆண்டு முழுவதும் நாம் இந்த கிறிஸ்தவ திருத்தலங்களில் பேராலயங்களில் மக்கள் அந்த புனித கதவு வழியாக செலுகின்ற பொழுது அவர்களுக்கு சிறப்பு பரிகுண ஆசீர் கிடைக்கின்றது திருத்தந்தர்கள் என்று தொடங்கிய பிறகு நம்முடைய மறை மாவட்டம் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் திருப்பலையில் நம்முடைய மறை மாவட்ட ஆயர் இந்த யூபிலி ஆண்டு புனித கதவை காரணம் என்னன்னா நாம் எல்லாரும் ரோமுக்கு போக முடியாது அவர்கள் இருக்கின்ற திருத்தலத்தில் மக்கள் அந்த புனித பாதையை கதவு வழியாக பயணம் செய்ய வேண்டும் இதை ஒட்டி நாம் இன்று நம்முடைய திருத்தலத்தில் இன்று பதினொன்றரை மணிக்கு இந்த கிறிஸ்து பிறப்புடைய விழாவை நாம் சீரோடு சிறப்போடு கொண்டாடி இருக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த சிறப்பு திருப்பலியினுடைய குரலே நாம் கொண்டுகின்ற செய்தி என்னவென்றால் இன்று ஒரு பக்கம் இயற்கை சீற்றம் நிலச்சரிவு இன்னொரு புறம் இஸ்ரேல் காசாவினுடைய போர் உக்ரைன் ரஷ்யா போர் இந்த மத்தியில் ஆண்டவர் இயேசு இவ்வுலகில் இன்று பிறக்கிறார் என்பதை நாம் மாநில சாருடைய அந்த திருத்தலை வைத்து ஆலயத்தை வைத்திருக்கின்ற குரிலை வெளிப்படுத்தி இருக்கின்றோம் எனவே இது ஒரு மகிழ்ச்சியான ஆண்டு எல்லோருக்கும் ஒரு சிறப்பு அருளை தருகின்ற ஆண்டு என்பதனால் இந்த ஆண்டு விசேஷமாக பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடக்கும் மறைமாவட்டத்தில் ஒவ்வொரு மாதமாக சிறப்பு நிகழ்வுகள் இளைஞர் தினம் பெண்கள் தினம் முதியோர் தினம் குடும்ப தினம் என்று இன்று தொடங்குகின்ற இந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திருக்காட்சி அன்றுதான் தான் நிறைவு கோரும் எனவே இது ஒரு ஜூபிலி ஆண்டு அருள் தரும் ஆண்டு அன்னையினுடைய திருத்தல வந்திருக்கின்ற பக்தர்கள் இந்த நிருவிலியை பங்கெடுத்து இந்த யூபுலி ஆண்டை சிறப்பாக கொண்டாடுகின்ற பொழுது உங்கள் அனைவருக்கும் இது மாபெரும் மகிழ்ச்சி ஆண்டாக மாற உங்களுக்காக நாங்கள் ஜபிக்கிறோம் அனைவருக்கும் இயேசு பிரஸ்துவினுடைய மாபெரும் யூபுலி ஆண்டின் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்